ஐயா சொன்னதில் 100க்கு 100 எல்லாமே உண்மைதான். அப்பாவுக்கு காலில் ஸ்கின் அலர்ஜி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது உண்மையானது தான். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து உங்கள் குடும்பத்தில் யாருக்குன்னா கும்பராசி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அவர் எப்படி கெஸ் பண்ணாருன்னு எனக்கே தெரியல. ஆனால் என் தம்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசி தான். 100% உண்மையை அப்படியே வெட்ட வெளிச்சமாக சொன்னாங்க. ரொம்ப மகிழ்ச்சி ஐயா, ரொம்ப நன்றி.
கடகம் ராசிபலன் மார்ச் 5, 2025. இன்று கடகம் ராசிக்காரர்களுக்கு எதிர்காலம் தொடர்பான முயற்சிகள் அதிகரிக்கும். முதலீடுகள் பலன் தரும். தாமதமான விஷயங்கள் முன்னேற்றமாகும். வியாபார பணிகளில் லாபம் அதிகரிக்கும். அரசுத் துறையில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். தன்னம்பிக்கையை வளர்த்துக் கொள்ள வேண்டிய நாள். 1. எதிர்காலம் தொடர்பான முயற்சிகளும் முதலீடுகளும் அதிகரிக்கும். நீண்ட கால முதலீடுகள் பற்றிய யோசனைகள் உருவாகும். வியாபாரம், தொழில், உத்தியோகத்தில் முதலீடுகள் செய்யும் சூழ்நிலை ஏற்படும். புதிய முயற்சிகள் மூலம் முன்னேற்றம் பெறலாம். நேரத்தை சரியாக பயன்படுத்துவதன் மூலம் நல்ல பலன் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கலாமா என்ற யோசனை எழலாம். 2. முயற்சிகளில் இருந்து வந்த தாமதங்கள் குறையும். முந்தைய நாட்களில் நடந்த வேலைகள் இன்றைக்கு நிறைவேறும். தாமதமாகியிருந்த திட்டங்கள் செயல்படுத்தப்படும். நேர்மறையான மாற்றங்கள் ஏற்படும். பணிகள் சீராகச் செல்லும். முடங்கியிருந்த முயற்சிகள் சாதகமாக முடியும். 3. வியாபாரப் பணிகளில் லாபங்கள் கிடைக்கும். சந்தாதாரர்களுக்கு வருமானம் அதிகரிக்க வாய்ப்பு. புதிய வாடிக்கையாளர்கள் கிடைக்கும். தொழில் வளர்ச்சி பற்றிய நல்ல செய்திகள் கேட்கலாம். வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட சிறப்பாக லாபம் கிடைக்கும். சந்தையின் நிலை உணர்ந்து புதிய ஒப்பந்தங்களில் கவனமாக இருக்க வேண்டும். 4. இழுபறியான தனவரவுகள் கிடைக்கும். கண்டிப்பாக கிடைக்க வேண்டிய பணம் இன்று கைக்கு வரும். நிறைவேறாத கடன்கள் வசூலாகும். அரசு செலுத்த வேண்டிய பணம் கிடைக்கலாம். தொடர்புகள் மூலமாக பண வரவை அதிகரிக்க வாய்ப்பு. பண முடிவுகள் சாதகமாக அமையும். 5. அரசு பணிகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். ராஜ்யலட்சுமி யோகம் அமையும். அரசு ஒப்பந்தங்கள், திட்டங்கள் முடிவிற்கு வரும். தனியார் மற்றும் அரசு அதிகாரிகள் மூலம் ஆதாயம் ஏற்படும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். நேர்மறையான முடிவுகள் கிடைக்கும். 6. கடினமான காரியங்களையும் எளிமையான முறையில் செய்து முடிப்பீர்கள். பெரிய வேலைகளையும் சிறிய முயற்சியிலேயே முடிக்கலாம். முக்கியமான முடிவுகளை எடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும். முறையான திட்டமிடல் மற்றும் அமைதியான அணுகுமுறை மூலம் வெற்றி பெறலாம். கடின உழைப்பால் சாதனைகள் உருவாகும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். 7. நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். பல காலமாக நினைத்திருந்த ஒரு ஆசை இன்று நிறைவேறும்.
குடும்பத்தில் சாதகமான சூழ்நிலை உருவாகும். தொடர்புகள் புதிய நம்பிக்கைகளை உருவாக்கும். மனநிறைவு தரும் அனுபவங்கள் கிடைக்கும். கட்டுப்படுத்த முடியாத சூழ்நிலைகளில் நல்ல முன்னேற்றம் காணலாம். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் தாமதங்கள் குறையும். பூசம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். ஆயில்யம் ஆசைகள் நிறைவேறும். இன்று செய்ய வேண்டியவை. முதலீடுகளை திட்டமிட்டு செய்யுங்கள். தொழில் பணிகளில் முடிவுகளை தள்ளி போடாமல் செயல்படுங்கள். உடன்பிறந்தவர்களுடன் முக்கியமான விஷயங்களை பகிருங்கள். புதிய வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சமூக மற்றும் அரசு துறையில் தொடர்புகளை அதிகரிக்கவும். இன்று தவிர்க்க வேண்டியவை. தனிப்பட்ட விருப்பங்களை போதுமான கவனிக்காமல் விட்டுவிட வேண்டாம். அதிக பொருளாதார செலவுகளை தவிர்க்கவும். திடீர் முடிவுகளை எடுக்க வேண்டாம். முக்கிய ஆவணங்களில் அலட்சியம் காட்ட வேண்டாம். உடல் நலத்தை உங்களால் எட்டிப் பார்க்காமல் இருக்க வேண்டாம்.